அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் பல செய்திகள் இருந்தாலும் சுருக்கமாக முக்கியமான சில செய்திகளை மட்டும் உங்களோடு இன்று நான் பகிர்ந்து கொள்கிறேன். காசாவில் நடைபெற்று வரக்கூடிய அந்த போர் நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து வரும் நிலையில் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு முன்பு அங்கு போர் நிறுத்தம் வருவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருப்பதாக பல செய்திகள் உறுதி செய்து கொண்டிருக்கிறது. நேற்று வளைகுடா நாடுகளுடைய அந்த ஒத்துழைப்பு நாடுகளுடைய பொதுச் செயலாளர் ஒரு கருத்தை வைத்திருக்கிறார். ஆம், இனி இரண்டு நாடு நிலைப்பாட்டை தவிர்த்து வேறு எந்த நிலைப்பாட்டை ஏற்க முடியாது. இரண்டு நாடு என்ற அந்த நிலைப்பாட்டை இஸ்ரேல் ஏற்க வேண்டும். அதற்கு அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகள் இஸ்ரேலின் மீது அதிக அழுத்தத்தை தர வேண்டும் என்று வளைகுடா ஒத்துழைப்பு நாடுகளுடைய அந்த பொதுச் செயலாளர் நேற்று தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பில் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அது மாதிரி நேற்று hamas அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியா வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்பில் அல்அக்ஸா பள்ளி என்பது முஸ்லீம்களின் மூன்றாவது புனித தலமாகும். இந்த புனித தலத்தை காப்பதற்குரிய, அதனுடைய கண்ணியத்தை காப்பதற்குரிய எல்லா முயற்சிகளையும் hamas எடுக்கும் என்று சொன்னதோடல்லாமல், ரமலான் காலங்களிலே அந்த பள்ளிவாசலிலே தொழுவதற்காக வேண்டி காசாவிலிருந்தும் மேற்கு கரையிலிருந்தும் இன்னும் இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த இஸ்ரேலுடைய பகுதிகளில் வாழக்கூடிய முஸ்லீம்களும் தங்களுடைய பயணங்களை, புனித பயணங்களை அல் அக்ஸாவை நோக்கி தொடங்க வேண்டும். வழக்கம் போல அங்கு தங்களுடைய இபாதத்துகளை செய்வதற்காக வேண்டி மக்கள் வந்து குவிய வேண்டும் என்று நேற்று இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தன்னுடைய ஒரு பேட்டியில் தெளிவாக மக்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா சம்பந்தமாக சில அதிகாரங்களை இஸ்ரேலுடைய உள்துறை அமைச்சர் பின் கஃபீரிடம் கொடுக்கப்பட்டிருந்தது. யாரால? நெத்தன்யாகுவால. அந்த பின் கஃபீரிடம் அந்த சில அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டதை தொடர்ந்துதான் ரமலானிலே அங்கு அதாவது மக்கள் தொழுவதை தடை செய்ய போவதாக, பெருமளவில் மக்கள் ரமலானிலே அல் அக்ஸாவில் குவிவதை தடை செய்ய போவதாக அந்த பின் கஃபீர் அறிவித்திருந்தார். அது மாதிரி அல் அக்ஸாவுக்கு எதிரான பல திட்டங்களையும் அவன் கையில் வைத்திருந்தான். இந்த நிலையில நேற்று கூடிய இஸ்ரேலுடைய போர் கவுன்சில் அந்த பின் கஃபீரிடமிருந்து அல் அக்ஸா மஸ்ஜித் சம்பந்தமான அனைத்து அதிகாரங்களையும் பறித்திருக்கிறது. பின் கஃபீருடைய விருப்பம் போல செயல்பட முடியாது என்று போர் கவுன்சில் அறிவித்திருக்கிறது. பின் கஃபீரிடம் அதிகாரங்கள் இருந்தால் அவர் அந்த பகுதியை போர்க்களமாகவும் ஆக்கிவிடுவார், அந்த பகுதியை நெருப்பெரியக்கூடிய இடங்களாக மாற்றி விடுவார் என்று போர் கவுன்சில் நேற்று அறிவித்து பின் கஃபீரிடமிருந்து அந்த அதிகாரங்களை பறித்திருக்கிறது. பின் கஃபீர் தன்னுடைய பேட்டியில் என்று சொன்னாரு, இல்லை, இந்த செய்திகளை நெத்தன்யாகு மறுக்க வேண்டும், எனக்கு அக்ஸா சம்பந்தமான அதிகாரங்கள் என்னிடம் நீடிக்க வேண்டும் என்று நேற்று அவர் தன்னுடைய பேட்டியில் சொல்லியிருக்கிறார். ஆக இஸ்மாயில் ஹனியா, hamas இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய அறிவிப்புக்கு பிறகு என்ன அறிவிப்பு? அனைத்து மக்களும், மேற்கு கரையில் இருப்பவர்களும் சரி, இந்த இஸ்ரேலில் வாழக்கூடிய முஸ்லீம்களும் சரி, அது மாதிரி காசாவில் வாழக்கூடியவர்களும் அனைவர்களும் தங்களது புனித பயணத்தை அல் அக்ஸாவை நோக்கி தொடங்க வேண்டும் என்ற அறிவிப்புக்கு பிறகு இஸ்ரேலுடைய போர் கவுன்சில் இந்த விஷயத்தில் பின் கஃபீரிடமிருந்து அல் அக்ஸா சம்பந்தமான அதிகாரங்களை பறித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. போர் நிறுத்தம் பற்றி பேசப்பட்டு வரும் நிலையில அதற்கொரு முன்னறிவிப்பாகவே இதை பார்க்கப்படுகிறது. அது மாதிரி அந்த இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய யுஃபாப் காலந்த் அடிக்கடி சொல்லி வரக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, நாங்கள் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறோம். இதை நேற்றும் தன்னுடைய பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. இஸ்ரேல் இந்த போரில் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறது, சொல்ல முடியாத அளவிற்கு, இவ்வளவுதான் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவிற்கு ஏகப்பட்ட சேதங்களை இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது. தன்னுடைய 75 ஆண்டு கால வரலாற்றில் சந்தித்திராத, சந்திக்கும் என்று நாங்கள் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத இழப்புகளை இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது. அதனால இஸ்ரேலுடைய படை சம்பந்தமான சட்ட திருத்தங்களில் சீர்திருத்தம் செய்ய வேண்டியதும், இஸ்ரேலர்களுடைய அந்த இராணுவ சேவை சம்பந்தமான சட்டங்களில் சீர்திருத்தம் செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்கிறது என்று பின் கஃபீர் இருந்த அந்த யுவாஃப் ஹாலந்து நேற்று தன்னுடைய பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி அந்த ஷேக் ரில்வான்ல, காசாவினுடைய ஷேக் ரில்வான்ல கடுமையான போர் நடைபெற்று வருகிறது. அந்த போரில் மிகப்பெரிய அளவிலான இழப்புகளை இஸ்ரேலிய படை சந்தித்திருப்பதாக அல் கசாம் அறிவித்திருக்கிறது. அல் கசாம் அறிவித்திருக்கக்கூடிய அந்த விஷயத்தை தான் நான் முதல்ல சொன்ன செய்தியில யுவாஃப் காலந்தும் என்ன செஞ்சிருக்காரு, உறுதி செய்திருக்கிறாரு. அது மாதிரி இந்த பல அந்த இதற்கு எதிராக நேற்று லெபனானிலிருந்து கஸ்ஸாம் படை இஸ்ரேலுடைய 2 இராணுவ தளங்களை நோக்கி 40க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவி அவர்களை அழித்திருக்கிறது, அவர்களில் பலர்களை காயப்படுத்தி இருக்கிறது என்ற செய்தி ஒன்று வந்திருக்கிறது. அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கின்ற படம் மேற்கு அந்த ஹான் யூனுஸில் இஸ்ரேலிய படைகள் குழுமி இருக்கக்கூடிய ஒரு காட்சியை தான் பார்க்குறீங்க. இப்படி குழுமி அவர்கள் ஏதோ பல ஆலோசனைகளை செய்து கொண்டிருந்த பொழுது திடீரென்று அங்கு வந்து விழுந்த ஹாவன் ஏவுகணைகள்னால இவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டார்கள். அங்கு இருந்தவர்கள் அங்குமிங்குமாக சிதறி ஓடினார்கள். பலர்கள் செத்து மடிந்தார்கள். பலர்கள் கைகால்களை இழந்தார்கள். பலர்கள் பைத்தியம் பிடித்த நிலையில அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்தனர். ஆக இந்த தாக்குதல் மேலும் அந்த ஹான் யூனுஸில் இந்த இராணுவ படைகள் குழுமியிருந்த அந்த இடத்துல ஏற்படுத்தப்பட்ட தாக்குதல்னால மிகப்பெரிய இழப்புகளையும் மிகப்பெரிய உயிரிழப்புகளையும் அந்த இஸ்ரேலிய படை சந்தித்திருக்கிறது. அது மாதிரி ஹான் யூனுஸில் பல இடங்களில் நேரடி மோதல் நிகழ்ந்திருப்பதாகவும் கஸ்ஸாம் படையணியினருக்கும் இஸ்ரேலிய படைகளுக்கும் இடையே ஏற்பட்ட நேரடி மோதல்களில் பல இஸ்ரேலிய வீரர்கள் அழிக்கப்பட்ட செய்தியையும் கத்தாயிபுல் கசாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இன்னும் பல அந்த சராயல் குதுஸ் உள்ளிட்ட பல அமைப்புகளும் அந்த ஹிஸ்புல்லாவும் தங்களுடைய அந்த தாக்குதல் சம்பந்தமான செய்தி குறிப்புகளை தொடர்ந்து வெளியிட்டு வருகின்றன. அன்பிற்குரியவர்களே, இதுபோன்ற நிகழ்வுகளை செய்திகளை தொடர்ந்து பெற விரும்பக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.